மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமான அன்னையின் அன்பு பக்தர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியர் நட்பும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. மரி அன்னையின் மன்றாட்டு மாலையிலே மகா வணக்கத்திற்குரிய கன்னிகையே என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்விலே நம்மை விட பெரியோர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்தி அவர்களுக்கு நம்முடைய மரியாதையை வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றோம். பெற்றோர்களுக்கு வணக்கம் செலுத்துகின்றோம், ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம் செலுத்துகின்றோம், அருட்தந்தையர்களுக்கு, அருட்சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, நம்மை விட பெரியவர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்தி நம்முடைய மரியாதையையும் அன்பையும் அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சாதாரண மக்களுக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்ற பொழுது நம்மையெல்லாம் அன்பு செய்து நமக்காக பரிந்து பேசி நம்முடைய பாவங்களுக்காக தனது ஒரே மகனை கையளித்த மரி அன்னைக்கு, தேவ அன்னைக்கு நாம் வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே ஆகார் தனது மகன் இஸ்மாயிலோடு பாலைவனத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தண்ணீர் தீர்ந்து போகின்ற அந்த வேளையிலே தனது மகன் இஸ்மாயில் தண்ணீர் தாகத்தால் தவித்து கொண்டிருப்பதை அந்த தாய் பார்த்து வேதனைப்பட்டு தந்தை கடவுளிடம் செபித்து வானதூதர் அவர்களுக்கு தண்ணீர் அளிக்கின்றார். இந்த நிகழ்வை நாம் அன்னைக்கு ஒப்பிட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்னையும் கூட தனது ஒரே மகனை மனித குலத்தின் பாவங்களுக்காக கையளித்திருக்கின்றார். தனது மகன் சிலுவையை சுமந்து சிலுவை பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தாயும் வியாகுல அன்னையாக உள்ளத்திலே துன்பத்தை சுமந்து கொண்டு தனது மகன் துன்பப்படுவதை பார்த்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அந்த துன்ப வேளையிலே தனது மகன் துன்பத்தின் வழியாக மனித குலத்திற்கு மீட்பு கிடைக்கப் போகிறது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு தன்னை ஆறுதலை படுத்திக் கொண்டு வீரத்தாயாக அந்த சிலுவை பயணத்திலே அவர் பயணம் செய்கின்றார். இப்படிப்பட்ட வீரத்தாய்க்கு நாம் ஒவ்வொரு நாளும் வணக்கம் செலுத்த, மரியாதை செலுத்த அழைக்கப்படுகின்றோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே சாலமோன் அரசர் சிம்மாசனத்திலே தனது தாயை வலது புறத்தில் அமர செய்து அவருக்கு வணக்கத்தையும் மரியாதையும் அவர் செலுத்துகின்றார். அதே போல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்திலே தனது தாயை வலது புறத்தில் அமர செய்து அவருக்கு வணக்கத்தையும் மரியாதையும் அவர் செலுத்துகின்றார்.
ஆகவே நாமும் இந்த வீர தாய்க்கு, தியாகம் நிறைந்த தாய்க்கு, அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வணக்கம் செலுத்த அழைக்கப்படுகின்றோம். மரியன்னையின் திருத்தலத்தை நோக்கி பயணம் செய்வதன் மூலமாக அன்னைக்கு நாம் வணக்கம் செலுத்தலாம். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபித்து அன்னை நோக்கி ஜெபிப்பதன் மூலமாக அன்னைக்கு நாம் வணக்கம் செலுத்தலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை திருப்பலியிலே பங்கெடுத்து அன்னை நோக்கி நாம் ஜெபிப்பதன் மூலமாக அன்னைக்கு வணக்கம் செலுத்தலாம். நம்முடைய வாழ்விலே நமக்காக பரிந்து பேசி நமக்கு உதவி செய்கின்ற அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் வணக்கத்தையும் மரியாதையும் அன்பையும் செலுத்தி அன்னை காட்டிய பாதையில் நடந்து இயேசு கிறிஸ்துவை அடைய தொடர்ந்து நாம் அனைவரும் சேர்ந்து செபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மகா வணக்கத்திற்குரிய கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.